வணக்கம் மக்களே, GK டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். உலகத்தில் உள்ள தமிழர்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள், தை திருநாள் வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்கி வழிவது போல் உங்கள் வீட்டில் இன்பமும் செல்வமும் பொங்கி வழிந்து மன நிம்மதியுடனும் ஆரோக்கியத்துடனும் இந்த வருடம் நல்ல வருடமாக அமைய வாழ்த்துக்கள்.
சிறப்பாக வாழவும்
இவங்க தான் விக்னேஸ்வரன் அண்ட் சிலம்பரசி நாச்சியார். இவங்களுக்கு இது தலைப்பொங்கல். இந்த தலைப்பொங்கலுக்கு பொங்கல் சீராக இவங்களுக்கு என்னென்ன கொடுத்து பொங்கலுக்கு அழைச்சாங்கன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது விக்னேஷ்குரிய ட்ரெஸ்ஸு, வேட்டி சட்டை. இது சிலம்பக்குரிய சேலை. இது வந்து ரெடிமேட் ப்ளவுஸு. இங்கே சவுகார்பேட்டையில் தான் எடுத்தது. ஒரு ப்ளவுஸ் வந்து இது 1500 ரூபாய். ரொம்ப நல்லா இருந்தது, கிராண்டாக நல்லா செம்மையாக இருந்தது. Pink colour. அந்த சேலைக்கு வந்து ப்ளவுஸ் வந்து அதுலேருந்து தைக்கல, இதுவேவும் மேட்சிங்காக இருந்ததுனால இதே யூஸ் பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த சேலைக்கு. இதுதான் அவங்களுக்கு எடுத்து கொடுத்த பொங்கல் ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் என்னென்ன வந்து கொடுத்தாங்கன்னு பார்க்கலாம். அரிசி 25 கிலோ பை ஒன்று. அப்புறம் இது பொங்கல் பானை பித்தளையில் தான். இது வந்து மதுரையில் உள்ள சரவணா ஸ்டோரில் தான் இந்த பொங்கல் சீர் ஃபுல்லாக வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து குண்டா சட்டி, வெங்கல கரண்டி, அதுக்கப்புறம் அதை மூடி வைக்க பித்தளையில் தட்டு. அதுக்கப்புறம் பருப்பு வகையில் எல்லாமே கொடுக்கணும். கடலைப்பருப்பு 1 கிலோ, உளுந்தம்பருப்பு 1 கிலோ, துவரம்பருப்பு 1 கிலோ, அடுத்து பாசிப்பருப்பு 1 கிலோ, எல்லா பருப்பும் 1 கிலோ. அடுத்து பொங்கலுக்கு தேவையான பொருட்கள்: மண்டவெல்லம், பச்சரிசி, அதுக்கு பாசிப்பருப்பு தனியாக, கிஸ்மிஸ்ஸு, முந்திரி, நெய், ஏலக்காய், இது எல்லாம் பொங்கல் ஜாமான் அதுக்கு தனியாகவே வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா காய்கறி வகைகளில் எல்லாமே கொடுக்கணும். அதனால என்னென்ன காய் கிடச்சிருக்கோ எல்லாமே வாங்கியாச்சு. அதை நீங்களே பாருங்கள். புதினா, தேங்காய், மல்லி, பட்டர் பீன்ஸ், கேரட்டு, தக்காளி, பச்சை மிளகா, முட்டைக்கோசு, இஞ்சி, கருணைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அப்புறம் பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, அப்புறம் சேனைக்கிழங்கு, பீன்ஸு, பூசணிக்காய், மொச்சக்காய், எல்லா காயுமே எது எது கிடச்சிருக்கோ எல்லா காயுமே கொடுத்தாச்சு. இஞ்சி, கரும்பு ஒரு கட்டு, இது எல்லாம் பொங்கல் சீராக கொடுத்து தான் அவங்கள பொங்கலுக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். இதுதான் பொங்கல் சீர் கொடுக்கும் முறை. பொங்கல் சீர் நீங்கள் கொடுக்கணும்னா இது எல்லாத்தையும் கொடுக்கலாம். இதில் அளவு மட்டும் கம்மி பண்ணி உங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும் தோணுதோ அந்த அளவுக்கு கொடுத்துக்கலாம். இதுதான் பொங்கல் சீரு தேவையான பொருட்கள் எல்லாமே. பொங்கல் சீரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.